நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கண்மணி திருத்துறதுக்காகவும் கண்மணி திட்டத்தை முறியடிக்கிறதுக்காகவும் நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து வெறி கொண்ட வேங்கையா வந்து ராமச்சந்திரன் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வீரா வந்து கடையில் வேலைக்கு போகிறாங்கல்ல, நீ போய் வேலையை பாரு வீரா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகவன் சொல்லிட்டு அவர் போய் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தா, அக்கா என்னக்கா நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, அண்ணனை காணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு லேடிஸ் வந்து கேட்காங்க. யார் அண்ணன், போய் பேசாமல் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா விரட்டி விட்டுறாங்க. அடுத்து சில பேர் வந்துட்டு குட் மார்னிங் சின்ன முதலாளியம்மா, குட் மார்னிங் சின்ன முதலாளியம்மான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன இவங்க நம்மளை இப்படி கடுப்பேற்றிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஒரு பக்கம் கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது மீறி இன்னொருத்தன் ரெண்டு பேர் வராங்க. அக்கா என்னக்கா நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, அண்ணனை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் உங்கள் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதான் நம்ம அண்ணன் மாறன் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறன் அண்ணா நான் வந்தால் எதுக்கு அவர் வரணும், என்னென்ன என்னக்கா எனக்கு என்ன தெரியாது நினச்சிங்களா, அவர் தானே உங்களை கல்யாணம் பண்ணிக்காரு, நீங்கள் ஒய்ஃப் வந்துட்டீங்க, அண்ணன் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே இன்னொருத்தன் வந்து சொல்கிறாங்க, டேய் இருடா, இப்போ தான் அண்ணி வந்திருக்காங்க, அண்ணன் வந்து பின்னாடியே சமைச்சு சமையலெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வருவார் போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. விறு விறுன்னு பார்த்தா நம்ம இவங்களுக்கு வந்து கோவம் வந்துடுது, நம்ம வீராவுக்கு வந்து கோவம் வந்துடுது. டக்குன்னு பேக் எடுத்துகிட்டு விறுவிறுன்னு வெளியில் போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து ராகவன் வந்து, ஏய் வீரா எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாமா நான் வந்தது தப்பு, முன்ன மாதிரிலாம் கடை இல்லை, இப்போ எவ்வளோ மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா வாசலில் வந்து நம்ம மாறன் வந்து நிற்கிறாங்க. என்ன வீரா போன வேகத்தில் திருப்பி வர, ஒருவேளை அத்தை கால் பண்ணி வர சொல்லிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் ஒன்றால தான், அங்கே வந்து கடையில் என்னால் தலை காட்ட முடியல, எல்லாருமே வந்து மாறன் பொண்டாட்டி மாறன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதானே டார்லிங் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க நம்ம வீரா. உடனே வந்து உள்ளே வந்து வள்ளி இருக்காங்களே, அவங்க பார்த்துட்டு என்ன பண்ணுறது, எங்கே போனாலுமே நமக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வராங்க. வீரா உங்ககிட்ட பேசணும் தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வள்ளியம்மா நீங்கள் வேறு, இப்போ ஆல்ரெடி நான் வந்து டென்ஷனில் இருக்கேன், இப்போ நீங்கள் வேறு வந்துட்டு உங்கள்கிட்ட தான் ஆல்ரெடி நான் தான் சொல்லிட்டேன்ல, இனிமேல் வந்து மாறன் கூட என்னால் வாழ முடியாது, தயவுசெய்து போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் மாறன் கூட உன்னை சேர்ந்து வாழ வைக்கிறதுக்காக வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்காங்க. இல்லை அந்த விஷயத்தை வந்து நான் எப்படி சொல்லுவேன் எனக்கே தெரியலையே, என்னால் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சும்மா சொல்லுங்கள், யாரை பற்றி என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்குறாங்க. எல்லாமே உங்கள் உங்கள் அக்காவை பற்றி தான், கண்மணியை பற்றி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் என்ன பண்ணா, எதுவும் பிரச்சனை பண்ணாளா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. பிரச்சனை பண்ணால் கூட பரவாயில்லையம்மா, அவள் அவள் சொல்கிறது என்னால் வாயால் கூட வெளியில் சொல்ல முடியல, அந்தளவுக்கு வந்து அவளும் அவ அவளும் ராஜேஷோட அம்மாவும் சேர்ந்து பிளான் போடுறாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜேஷ் அம்மா அவளுமா என்ன பிளான் போட்டாங்க, என்ன எதனாலும் ஓப்பனாக சொல்லுங்கள் வள்ளியம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கன்னா, எங்கள் ராமச்சந்திரனோட குடும்பத்தை வந்து முழுசாக வர அழிக்க போகிறாங்களாம், அழிச்சாதான் அவங்களுக்கு வந்து நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ராமச்சந்திரன் சார் குடும்பத்தை அழிக்க போகிறாங்களா, அப்படியெல்லாம் கண்மணி இருக்க மாட்டாளே, கண்மணி உன் கண்மணிக்கு வந்து உங்கள் மேலே கோவம் இருக்குது கரெக்டு தான், நீங்களும் அவங்க மேலே கோவப்படுறீங்க, அவளும் உங்கள் மேலே கோவப்படுவா கரெக்டு தான், ஆனால் இந்த மாதிரிலாம் அவன் நினைக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா நான் நிஜமாகவே என் கண்ணால் பார்த்தேன், என் காதால் கேட்டேன், அதுக்கடுத்தாம்மா உன்கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் வள்ளியம்மா, நான் உங்கள் மேலே ஒரு பெரிய மரியாதை வச்சுருக்கேன். தேவையில்லாமல் வந்து உங்கள் மா உங்கள் மகன் கூட என்னை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் அக்கா மேலே வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மொபைல்லேருந்து வீடியோ எடுத்து போட்டு காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வீடியோவை பார்த்தோன்னே வீராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக்கு. என்னடா இது இப்படி கண்மணி பேசியிருக்காளே, வில்லித்தனமாக பேசியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வாங்கினோடனே, இப்போயாவது நம்புறியா, அந்த கண்மணியும் அந்த ராஜேஷோட அம்மாவும் பார்த்தியா எப்படி பிளான் போட்டிருக்காங்கன்ட்டு, இதை நான் வேறு யார்கிட்டையுமே சொல்லலாமா, அதாவது நான் நேரம் வாங்கிட்டு தான் வந்து காட்டணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நாங்கள் யார் சொன்னாலுமே அவள் நிற்க போகிறது கிடையாது, நீ வந்தால் தான் அவளோட அவளை எல்லாத்தையுமே தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது வள்ளியம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இந்தா இந்த செல்லு உன் கையிலே வச்சுக்கோ, நீ இங்கேருந்து அந்த வீட்டுக்கு வர்றதா இருந்தால் அந்த வீடியோவை நீயே அழிச்சிட்டு வந்துரு, நான் யார்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செல்லில் கையை கொடுத்துட்டு விறுவிறுன்னு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் பார்த்தா அதுக்குள்ளே பிருந்தாவும் அவங்க அம்மாவும் இருக்காங்க. உடனே வந்து என்னம்மாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பிருந்தாவோட அம்மா கேட்குறாங்க. அவகிட்ட பேசியிருக்கேன், கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு வருவான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் அதான் நினைக்கிறேன், அவளும் இங்கே தான் எத்தனை நாள் தான் இப்படி தனியாக இருக்கிறது, அவள் வந்து ஆயிரம் இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அவள் போய் அங்கே சேர்ந்து வாழணும்னு நினச்சி தான் நாங்களும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க, இந்த வட்டம் வந்து அவள் கண்டிப்பாக வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. அடுத்து பிருந்தா கிட்ட பிருந்தா வந்து சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட, அம்மா இவங்க இந்த வட்டம் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்கம்மா, ஆனால் உள்ளே ஏதோ நடந்திருக்குமா, கண்டிப்பாக வந்து அக்கா போயிடுவான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மாவும் பிருந்தாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம வள்ளியும் மாறன் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அத்தா என்னத்த கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, உள்ளே போயிட்டு வந்த ஒரே உன்னை திட்டி விட்டா போலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை மறைக்கிற, எனக்காக வந்து நீ ஏன் அத்தை திட்டு வாங்கிட்டு இருக்க, பேசாமல் வீட்டில் இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் அதுக்காகலாம் அழுகலடா, கண்டிப்பாக வந்து வீரா வந்து உன்னை ஏற்றுக்கிட்டு வாழ்வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் கண்டிப்பாக வருவா, ஆனால் எப்போ வருவான்னு தானே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். கண்டிப்பாக வருவா, நீ வேணால் பாரு, சரி நீ வேணால் வீட்டுக்கு வா, இங்கே எதுக்கு வெயிலையும் மழையிலையும் கிடந்து கஷ்டப்படுற, வீரா வந்து நம்ம வீட்டுக்கு வருவா, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க, அன்னைக்கு என்னடானா வீராவை கூப்பிடாம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன், இன்றைக்கி என்னடானா அவள் வருவா நீ வான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவளை கூப்பிட்டு தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ போ, அப்புறம் உன்னைய அவங்க அண்ணன் தேட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரெல்லாம் தேட மாட்டார், சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் நம்ம மாறன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அத்தை வந்து ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க, அது என்னன்னு தான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா வேறு ரூமில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது, கண்மணி வேறு இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவெல்லாம் திருப்பி திருப்பி போட்டு பார்க்காங்க. இது சரியாக வராது, நம்ம அங்கே போனால் தான் சரியாக வரும், என்ன இருந்தாலும் நம்ம வந்து மாறனை ஏற்றுக்க போகிறதில்ல, அவன் கட்டின தாலியையும் நம்ம வந்து தாலியாக மதிக்க போகிறது கிடையாது, அந்த தாலி சும்மா கழுத்தில் தான் இருக்க போகுது, நம்ம அந்த வீட்டில் போய் கண்மணியை வந்து ராமச்சந்திரன் சார் குடும்பத்திலேருந்து காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தையும் கண்மணிகிட்டேருந்து காப்பாற்றணும், அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னா இந்த தாலியை வச்சு மாறனோட பொண்டாட்டியாக உள்ளே போனால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.